காசுலாம் கொடுத்தாச்சு.
டேய் மாப்ள அண்ணா ஒரு டீ.
வாடா.
மாஸ்டர் ஒரு டீ.
டேய் டிரைவர் வேலைக்கு சொல்லிட்டேன், எப்போ வர?
பாப்பா மாப்ள, இப்போ எக்ஸாம் வேற நடக்குது, முடிச்சுட்டேன். ஆமா
டிரைவர் வேலைக்கு சொல்ல சொன்ன?
வீட்டில் திட்டு வாங்க, எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரேன்.
இங்கே வாரு, அண்ணனே ஃபோன் பண்ணிட்டாரா, ஒரு நிமிஷம் இருடா.
வாங்க தம்பி வாங்க.
சொல்லுண்ணா.
வெளியூரா?
ஆமாண்ணா.
என்ன போட, காப்பியா டீயா?
நடுவுல போட்டுண்ணே.
நடுவுலையா? அப்படின்னா பாலா?
பால்ண்ணா. பால்.
அண்ணனுக்கு பால்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா தம்பி.
அப்ப கடைஞ்ச பால் குடிப்பீங்களா?
கடைஞ்ச பாலா? ஆட்டுப்பால் குடிச்சேன், மாட்டு பாலும் குடிச்சேன், கழுத பால் குடிச்சேன், எருமை பால் குடிச்சேன், ஒட்டக பாலும் குடிச்சேன், ஏன் கள்ளி பாலும் குடிச்சேன். தம்பி கடைஞ்ச பாலுன்னா என்ன?
மோரியா?
மோரா? இததான் கடைஞ்ச பாலுன்னு.
இல்ல கருவாயா, அந்தால என்னன்னு கேள்றா.
யாரியா நெத்தியில பட்டையை போட்டு திருத்தன்னு முடிச்சிட்டு இருக்க? ஊருக்கு புதுசா? ஒழுங்கா வீடு போய் சேரு. நான்லாம் அடிக்க ஆரம்பிச்சா நிறுத்த ரெண்டு நாள் ஆகும். போ போ.
தம்பி ஊருக்கு புதுசா?
ஆமாண்ணே.
டீயை குடிச்சோமா போனோமான்னு இருக்கணும், இல்லைன்னா அடிச்சு நொறுக்கி போடுவாங்க, நொறுக்கி. புரியுதா? கிளம்பு கிளம்பு.
அண்ணா பால் வேணாண்ணே.
நீ எங்கேயும் பால் குடிக்க மாட்ட.
பாண்டி பிட்டுக்கிட்டு எடுத்துட்டு போயிடாதீங்க, அப்புறம் மாட்டிக்கிடாதீங்க, வாத்தியார குறை சொல்லாதீங்க, இன்ஸ்டியூட் பேரை கெடுத்துறாதீங்க. என்ன பாண்டி ஞாபகம் வச்சுக்க. மொக்கராசு
சார்
பாண்டி பக்கத்தில் உட்காந்துருக்கல?
ஆமா சார்.
போயிடுவேன், பாண்டியோடயே போயிடுவேன்.
சரிங்க சார்.
செந்தில் நல்லா படிச்சிருக்கியா?
சார் சூப்பராக படிச்சிருக்கேன் சார்.
பாஸ் பண்ணிடுவியா?
பாஸ் பண்ணிடுவேன் சார்.
இந்தா உன் hall ticket. Seenu.
Yes sir.
உன்னை பார்த்தாதான்ப்பா எனக்கு பரிதாபமாக இருக்கு.
ஏன் சார்?
இல்லை இல்லை, இவங்களுக்காவது உடம்பு இருக்கு, உழைச்சா சாப்பிட்டுக்குவாங்க. நீ என்ன பண்ணுவ? போய் படிப்பா, நல்லா படி, ஒழுங்கா படித்து பாஸ் பண்ணுற வழி பாரு. இதோட நாலாவது வருஷம் எழுதிக்கிட்டு இருக்க, அடுத்த வருஷம் வந்தேன்னு வச்சுக்க கழுத்தை பிடிச்சி தூக்கி எறிஞ்சிருவேன். வரும்போது ஸ்வீட்டோட வாங்க, நான் பாஸ் பண்ணிட்டேன்னு தாங்க. திரும்ப அடுத்த வருஷம் நான் உங்களை பார்க்கக்கூடாது. எல்லாரும் பாஸ் பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணுங்க. Best of luck. Okay,
thank you sir. Thank you sir.
Thank you thank you.
Exam வந்ததும் வீட்டுக்கு போனாலும் படிங்கிறாங்க, கிளாஸ் வந்தாலும் படிங்கிறாங்க, எங்க போனாலும் படி படிங்கிறாங்க.
மட்டுமா படி படின்றாங்க, எங்க வீட்லயும் படின்னு தான் சொல்றாங்க.
படிக்க வந்தா படின்னு சொல்லாம கிளினா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஒரு பெரிய புலி படிச்சு தள்ளிட்டாரு.
திங்கக்கிழமை எக்ஸாமு, இடையில ஒரு நாள் தான் இருக்கு. எல்லாரும் அங்கே தோப்புக்கு வந்துருங்க, அங்கே உட்காந்து படிக்கலாம்.
ம், எனக்கு ஓகே மாப்பிள்ள, நான் வந்துடுறேன். மாப்பிள்ள நீங்க?
நானும் வந்துடுறேன்.
டேய் நீ?
நான் வந்துடுறேன்டா.
நீடா?
நான் வரலடா, எங்க வீட்டில் விட மாட்டானுங்க.
இவன் வரமாட்டான் மாப்பிள்ள, நம்ம போலாம்.
ம், அவன் வரலன்னா விடு மாப்பிள்ள. நாளைக்கு நாலு பேர் நம்ம தோப்புக்கு வந்துருவான். கம்பல்சரி உட்காந்து படிக்கிறான். இந்த வருஷம் எப்படியா பாஸ் ஆகி இந்த டுட்டோரியல் விட்டு போறேன். இந்த ஆளு லட்டு உருந்தால காலி பண்றான்.
சூப்பர் மாப்பிள்ள.
ஏய் மலரு, என்ன உன் கூட இருக்க உன் ஃப்ரெண்டெல்லாம் ஆளாக்கானா?
ம், உனக்காக நான் எவ்வளோ நேரமாக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறது?
ம் ம்
சுகன்யா என் கூட தான் இருந்தா. இப்போதான் அவளுக்கு டைம் ஆச்சுன்னு பஸ் ஏறி போனான்.
சரி சரி, கோச்சிக்காத. ஹால் டிக்கெட் கொடுத்தாங்க, அதை வாங்க போயிருந்தேன், அதான் லேட் ஆயிருச்சு.
சரி, எந்த சென்டர் உனக்கு போட்டிருக்காங்க?
போடி தான்.
சரி ஓகே, போய் உட்காந்து நல்லா படி என்ன.
கண்டிப்பா.
அண்ணே, இந்த தடவையாவது பாஸ் பண்ணிருவியா? அப்பா தானே உன்னை பத்தியே புலம்புறாருண்ணே.
ம், அவர் புலம்புறது இருக்கட்டும், மொத்தம் நீ புலம்பாத.
அவளை ஏன்டா திட்டுற? ஊர்ல இருக்க கண்ட வேலை என்னை பார்த்து கேட்கிறேன். இந்த வருஷமா உங்க மகன் தெரிய வேணான்னு எனக்கு கேவலமா இருக்குடா. ஸ்டைலு. டேய், நான் ஒரு முடிவு கொண்டேன். நீ பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி, மார்க்கெட்டில் நம்ம இருளாண்டி கிட்ட வேலைக்கு சொல்லி வச்சிருக்கேன். உனக்கு பரிச்சு படிச்சு உனக்கு போய் உனக்கு போய் பாரு, வேலைக்கு சேரு, நாலு காசு சம்பாரிச்சு கொண்டாந்து உங்க அம்மாட்ட கொண்டாந்து குடுறா. இங்கேறா, படிப்புல தான் ஃபெயில் ஆகிட்ட, வாழ்க்கையிலையாவது பாஸ் ஆகுடா. திரும்ப திரும்ப உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது கேட்குறியாடா? என்னைக்காவது புஸ்தகத்தை திறந்து படிச்சிருக்கியாடா? நாலு எழுத்து படிச்சா தாண்டா நாலு பேர் உன்னை மதிப்பாங்க. என்னமோ போ. சரி, எங்கே கிளம்பிட்டிய? கிளி பிள்ளைக்கு சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த முடி வெட்டி தொல்லடான்னு. மனுஷனா தெரியவ. எப்ப பறிச்ச?
நாளைக்கு.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, உட்காந்து படிடா.
ஆ இல்லை, இங்கே உட்காந்து படித்தா படிக்க முடியாது, நான் தோப்புக்கு போகிறேன்.
ஏன்டா வீட்டில் உட்காந்து படிக்காதவங்க கூட தோப்புல படி போற போது சொல்ற பேச்ச கேட்க மாட்டே நீ?
போப்பா, நான் அங்கே போய் படிச்சுக்கிறேன்.
தருதல தருதல.
ஏன் மாப்பிள்ள எவ்வளோ பச்சாலும் மண்டையிலே ஏற மாட்டேதுடா.
மாப்பிள்ள, உனக்காவது சுத்தமாக ஏறல, எனக்கு ஏறியும் ஏறாமலும் இருக்கு. நான் என்னத்தை சொல்ல?
புரியலையே.
நான் வேணா புரிய வைக்கிறேன் மாப்பிள்ள.
ஏய் நீ ஒன்றும் புரிய வைக்க வேணாம், பின்னாடி இளநீர் இருக்குது, எடுத்து போட்டு குடிக்கலாம்.
டேய், மாங்காய் தோப்புல எப்படா எல்லையை கொண்டு வந்தீங்க?
காலையில் வரும்போது எடுத்து போட்டு வந்தேன், நீங்கள் எடுத்து போடுங்க, நம்ம அருவா எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்னன்னாலும் இந்த களவாணி புத்தி மட்டும் நம்மளை விட்டு போக மாட்டேது. பரவாயில்லையா, ஒரு கொலையா இறக்கி போட்டிருக்கேன்.
மாப்பிள்ள, எனக்கு அந்த பெரிய இளநீ
ம், நீ கேட்டதுக்காகவே தனியாக போயிருக்கு, போய் எடுத்துக்க போ. டேய் குர்ரா,
மாப்பிள்ள இந்தா.
தண்ணி இருக்கா?
இருக்கு.
மாப்பிள்ள கட்டி இருக்கு.
சூப்பரா மாப்பிள்ள. மாப்பிள்ள கட்டு இருக்கு, ஒரு ஆட்டம் போடலாமா?
டேய், படிக்க வந்தீங்களா எதுக்கு வந்திருக்கீங்க? கொத்த போற மாதிரி மூக்குல.
மாப்பிள்ள ஒரு
மாப்பிள்ள, நீ ஏடா இப்படி பேசுற?
ஆமா,
ஒரு ஆட்டம் போடும் மாப்பிள்ள.
வாடா
கண்ணில் கட்டை வேற காமிச்சிட்டீங்க, என்ன சும்மாவா இருக்க முடியும்? வாங்க.
மாப்பிள்ள, போ போ
அது
ம், உக்காரு உக்காரு. கலடா, சீக்கிரம் கலடா.
என்ன மாப்பிள்ள, போடவா?
போடு போடு.
போடு போடு.
ம், சீக்கிரம் சிட்டா போடுறா. என்ன ஜோக்கரு?
ஏழு.
போடு காடை.
எடுத்துக்க.
முடிஞ்சிச்சே, அப்புறம் நான் எடுத்துக்க. இந்தா.
எப்ப பார்த்தாலும் நீயே ஜெயிச்சா எப்படி மாப்ள?
டேய் சும்மா தானே, நீங்க தான்டா விளையாட கூப்பிட்டீங்க.
போடா.
சரி விட்றா, வாடா போலாம்.
மாப்பிள நாளைக்கு எக்ஸாமு, எல்லாரும் சீக்கிரம் வந்துடுங்க. வழக்கம்போல லேட்டாக வராதீங்க.
ஏய் மாப்பிள, நம்ம இந்த தடவை பிட் அடிச்சாத பாஸ் ஆயிரம்டா.
ஆமா ஆமா.
யோ சீக்கிரம் வாங்கயா.
என்ன சங்கிலி, சரக்கெல்லாம் ஏற்றியாச்சா?
சீக்கிரம் தர. ஏத்திட்டு இருக்காங்கண்ணே. எவ்வளோ நேரம்? நூலை போடு. சரக்கு கீழே கொட்டுது பார். எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும்.
பணம்டா பணம், பார்த்து பொறுமையாக பண்ணு. சீக்கிரம் சீக்கிரம்.
இரு வரேன். தள்ளு, நல்ல தள்ளு, நல்ல தள்ளு. போதும் போதும், மூடு.
முருகேஷ் வண்டி எடுக்க சொல்கிறா.
அண்ணே, முருகேசன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கானே.
என்னடா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, உனக்கு லைசன்ஸ் இல்லை, இப்போ சரக்கு யார் எடுத்துகிட்டு போவா?
தேனி வரைக்கும் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான், அங்கே வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்கானே.
பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவியா?
போயிடுவேண்ணே.
சரி பார்த்து போங்கடா.
சரிண்ணே.
பத்திரம்.
ஆ சரிண்ணா.
பாண்டி மாமா வண்டி வருது, அதில் ஏற்றி விட்றேன், வாங்க வாங்க.
போடா.
போய் நிறுத்துறா நிறுத்துறா.
மாமா மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க. மாமா என் ஃப்ரெண்ட்ஸு தான் போகிற வழியில் அண்ணஞ்சி விளக்கில் இறக்கி விட்டு போக சொல்லுங்கள்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
டேய் பாண்டி.
ஏ மாப்பிள்ள, நீ என்ன இங்க?
என்னடா மாப்பிள்ள இங்க?
இல்ல, பசங்களோட சும்மா இங்க வந்தேன்.
இங்க தான்டா வேலை பார்க்குறேன்.
அப்படியா?
இவர் தான்டா ஓனரு. ஒரு நிமிஷம் இரு வரேன்.
சரி சரி.
அண்ணா வேலைக்கு சொல்லியிருந்தேண்ணா, இவன் தானே அந்த பாண்டி.
இவன் தானா?
நல்ல போல்டான பையனா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
அப்படியா? சரி.
எக்ஸாம் முடிச்சுட்டு வராண்ணா.
சங்கிலி, பயல்களை வண்டியில் ஏற்றிக்கோடா.
அண்ணே. சரிண்ணே,
அண்ணா பசங்களை பின்னாடி யாரும் சொல்லிடுறேண்ணா.
சீக்கிரம் வாங்க.
நீங்கள் போய் பின்னாடியே இருக்கீங்கடா.
வாடா மாப்பிள்ள.
சரிடா.
அண்ணா நான் சொன்னேன்ல, அது இவன் தானே. நீ இறங்குண்ணா, இவன் வண்டியை ஓட்டும். மாப்பிள்ள அண்ணஞ்சி விளக்கு வரையும் நீ வண்டியை ஓட்டு.
ம் ம் இருக்குடா.
லைசன்ஸ் இருக்குல்ல? ஆ ஓகேடா. ஏறா ஏறா.
ஏ வரேன்டா. போயிட்டு வாங்க.